श्रीमद राजा नम श्रीलक्ष्मी अय्रीवपरब्रह्मणे नम श्रीमद वेदव्यासा नम ஸ்ரீ அண்ணாவின் உபதேச மொழிகள் பதினாறு பதினாறில் முதல் பாகம் கல்வியறிவு அறிவு அண்ணாவின் முதல் உபதேச மொழி ரோஜா செடியிலிருந்து அதில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான அந்த ரோஜாவைத்தான் பறிக்க வேண்டும் அவளுடைய அதை விடுந்து அந்த முல்லை சீவி கொண்டிருக்க கூடாது அதே போன்று சாஸ்திரங்களில் சாரத்தை எடுத்து கொள்ள வேண்டும் இந்த அச்சாரங்களை நாம் எடுக்கக்கூடாது கூடாது மங்கள சரணங்கள் மங்கள சரணங்கள் மதுராநாயக ஜெய ஜெயாயே barricattu me poliya tulekku varadhu கல்வியறிவு இறைவனை வழி காட்டுமே ஒழிய துணைக்கு வராது நாம் தான் பின்பற்ற வேண்டும் மங்களச்சரணா மதுரா நாயக்க ஜய ஜய